கொள்ள வேண்டும். அவர் வந்து நான் தலித்து, அதனால வந்து அவர் எனக்கு இப்படி கொடுமை நேர்ந்தது, இந்த கொடுமையை எதிர்த்து நான் வந்து எங்க மக்களை திரட்டி நான் போராடுறேன், அது சாதியை ஒழிக்கிறேன். சாதியை ஒழிக்கணும்னா இப்ப பிராமண சமூகத்துல ஐயர் இருக்காங்க, ஐயங்கார் இருக்காங்க, ரெண்டு சமமா? ரெண்டு சமமா? ரெண்டு பேரும் சமமா நடத்திக்கிறாங்களா? ஐயருக்கு ஐயங்காருக்குள்ள டிஸ்கிரிமினேஷன் இல்லையா? ஐயர் சாதிக்குள்ளேயே ஈமச்சடங்கு செய்யற சாதி வேற, சமையல் செய்யற சாதி வேற, பூசாரி செய்யற சாதி வேற, ஜோசி சொல்ற சாதி வேற, ஆளுமை செய்யற சாதி வேற. அப்ப உங்களுக்கு வந்து ஐயர் சமூகத்துக்குள்ளேயே டிஸ்கிரிமினேஷன் இருக்கு. அந்த டிஸ்கிரிமினேஷன் ஒழிக்கிறதுக்காக தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பாடுபட்டாரே தவிர வெறும் பள்ளர் பறையர் சக்கிலியருடைய டிஸ்கிரிமினேஷன் ஒழிக்கிறதுக்காக பாடுபடல. அப்படி குறுக்கியே பார்க்க கூடாது, அவரை சுருக்கி பார்க்க கூடாது. இங்க ஒட்டுமொத்தத்துல ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, சமூகத்துல பாகுபாடு இருக்கு. அது ஜெண்டர் பேஸ்டா இருக்கலாம், காஸ்ட் பேஸ்டா இருக்கலாம், ரிலீஜியஸ் பேஸ்டா இருக்கலாம், அல்லது லிங்குஸ்டிக் பேஸ்டா இருக்கலாம், எத்னிக் பேஸ்டா இருக்கலாம், எப்படி வேணாலும் டிஸ்கிரிமினேஷன் இருக்கு. டிஸ்கிரிமினேஷன்.